நான் யார் பேச்சு கேட்க மாட்டேன், என் ஓனர் பேச்சு சுத்தமா கேட்க மாட்டேன்.
அப்பா என்ன வெல்றா.
Good morning sir.
Morning சொல்றியா வார்னிங் பண்றியாடா?
எரிச்சல் சார், வயித்தெரிச்சல்.
அல்சரா?
இல்ல, நீங்க கேட்டதுக்கு ஆன்சர்.
நீ ரைட்டரா?
இல்ல, இங்க வெயிட்டர்.
என்னடா எமோஷன் ரொம்ப ஓவரா இருக்கு?
சார், என்னோட பிளாஷ்பேக் அப்படிப்பட்டது.
உன் மூஞ்சுக்கு பிளாஷ்பேக்ல ரொம்ப முக்கியமாடா?
சார், ஃபேஸ வச்சு பிளாஷ்பேக், பாடி வச்சு பேக்ரவுண்ட எடை போடாதீங்க சார். சார், அப்படி பிறந்திருந்தா மாணிக்கம் மும்பைல பாஷா பாயா மாறி இருக்க மாட்டாரு. வெறும் கப்ப கிளம்புனவன் பெரிய ஹோட்டல் முதலாளியா இருக்க மாட்டான்.
தம்பி தங்க கம்பி, உன் பேக்ரவுண்ட பத்தி பேசி எங்களுக்கு பிளேடு போடாதப்பா. போய் எங்களுக்கு 3 காஃபி எடுத்துட்டு வாடா போ.
சரி சார்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான். என்னது இது? இந்த இடத்துல குப்பை கிடக்குது. எங்க போனா இந்த சாப்பாட்டுறாம? டேய் தடியா
ஒய்ங்க, நான் ஒண்ணு தடியம் இல்ல சார், மலை அண்ணாமலை கேரக்டர் அனகுண்டா.
பில்டப்ப நிறுத்திட்டு முதல்ல கஸ்டமரை பாருடா.
முதல்ல நீங்க என் கஷ்டத்தை பாருங்க.
என்னடா உனக்கு கஷ்டம்? ஏற்கனவே ரெஸ்டாரண்ட் நஷ்டத்துல இருக்கு.
இதே இடத்துல தான் நீங்க டீயும் டிஃபனும் வித்துட்டு இருந்தீங்க. உங்க ரெஸ்டாரண்ட் டெவலப் ஆயிடுச்சு, என் சேலரி மட்டும் ஏத்தவே இல்ல.
டெவலப் ஆகல? நீ வரும்போது எப்படி இருந்த? இப்படி இருந்த. இப்ப பாரு இப்படி இருக்க. டெவலப் பண்ண வேண்டியது உடம்பு இல்ல, பிசினஸ்.
வேலை மட்டும் அதிகம், சம்பளம் மட்டும் கம்மி. பாயா.
போதும் போதும்,
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
என்ன கவனிப்பெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு. ஏதாவது கேட்க போறியா?
எந்த ஒரு பொண்ணுக்கும் புருஷன் கிடைக்கிறது டைனிங் டேபிள் அப்புறம் பெட்ரூம் தானே.
அந்த அளவுக்கு டைம் கொடுத்தாலும் நீங்க எங்களை ஆட்டி படைக்கிறீங்க. ஃபுல் டைம் கொடுத்தா அதோ கதிதான்.
கரெக்ட் தான். டேய் அஜய், வந்து டின்னர் சாப்பிடுறா.
Hi dad.
என்ன சார், ஊர் சுத்துற வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா?
இல்லப்பா, இன்னொரு 10 நிமிஷத்துல வெளியே போலான் இருக்கேன். ஓ வாவ், வர வர நல்லா சமைக்கிறியேம்மா. இந்த காய்கறிகளை பார்த்தாலே பாதி பசி போயிருது.
டேய், நீ உங்க அப்பாவை எவ்வளவு கலாய்ச்சாலும் சரி, நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா என் சமையல மட்டும் குறை சொல்லிடாத. நான் எப்படி சமைச்சாலும் சாப்பிடறதுக்கு எனக்குன்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுமா?
நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு. பையனை விட்டா அம்மா, அம்மாவை விட்டா பையன். ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கலாய்க்கிறதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் கிடைச்சேன்ல.
சார், அந்த பொண்ணை பார்த்து வலிஞ்சது போதும், உங்க கேக்கு வலியுது. மேடம்.
Thank you.
பொண்ணை பார்த்தா போதும், நாயை விட மோசமா ஜொல்லு விடுறானுங்க. வீணா போறானுங்க. போகட்டும் சார், நெக்ஸ்ட் டைம் வரப்ப கேட்கலாம்.
என்னடா அது?
அதான் சார், சார் ஏதோ எடுத்துட்டு போறாங்கன்னு சொன்னீங்க.
அண்ணே, நீ ரியல் போலீஸ் மாதிரியே இருக்கனே.
ரியல் போலீஸா இருக்கிறதால தான்டா ரியல் போலீஸ் Dress போட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆமா, பட்ட பகல்ல இந்த லைட் எதுக்குண்ணே?
நான் பிளாக், இந்த லைட் போட்டதா ஆகும் ஒயிட்.
அண்ணா நீ சூப்பர் தானே.
அப்படி சூப்பரா இருக்கணும்னா ரைட்ல போகணும்.
இந்தாங்க காசு வாங்கிக்கோங்க.
சரிங்கம்மா.
அந்த எல்னிக்காரங்கிட்ட தான் நம்மளோட ஃபைட். Come on. ஏண்டா
அட வாங்க ஏட்டையா, இளநீ சாப்பிடுறீங்களா?
லட்டிய வச்சு தட்டினா உன் மண்டை பொளந்துரும். இளநீ கொடுத்து முடிச்சிடலாம் நினைச்சியா?
நல்ல ஆளுங்க நீங்க. வேணா தேங்காயை சாப்பிடுங்க.
என்ன என்கிட்டயே வா, போலீஸ் மாமலர்ரா.
ஐயா, எனக்கு கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க.
அடச்சே, பிச்சைக்கார பையன் காலங்காத்தால வந்துட்டா பிச்சை எடுக்கிறதுக்கு. வா, அப்புறமா வா.
என்னையா நீ அவனை திட்டுறியா இல்ல என்ன திட்டுறியா?
சும்மா இருங்க ஏட்டையா, முகத்துக்கு நேரம் எப்படி சொல்ல முடியும்? இந்தாங்க உங்க மாமூல் 50 ரூபா.
யோ, இந்த போச பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா என்ன?
என்ன
50 ரூபாய் எல்லாம் முடிச்சிடலாம் நினைச்சியா? 500 ரூபாய் அடியா?
500 ரூபாயா? இது மொத்தமா வித்தாலும் அவ்வளவு கிடைக்காதுய்யா. தயவு செஞ்சு குடுக்கறத வாங்கிக்கோங்க ஐயா.
அது சரி, என்ன இளநீல கொக்கைனை வச்சு வித்துட்டு இருக்கியாமே? இளநீ பையில பொண்ணுங்கள துபாய்க்கு சப்ளை பண்ணிட்டு இருக்க போல இருக்க.
ஐயோ கடவுளே, எனக்கு இந்த இளநியை தவிர நீங்க சொல்ற எதுவும் தெரியாது ஐயா. தயவு செஞ்சு ஆளை விடுங்க ஐயா. ஐயா, தயவு செஞ்சு இந்த 100 ரூபாயை வாங்கிட்டு போங்க.
முன்னாடி குடுக்கறேன்னு சொன்ன 50 இல்லையா? ஏட்டு போஸ் கிட்ட வச்சுக்கிட்ட தலை இருக்காது உனக்கு. என்னடா அப்பத்துல இருந்து நெய் நெய் நிட்டு இருக்க? அந்த இளநீ வேணுமா? அதை சொல்ல வேண்டியதானே, சொல்றதுக்கு கூச்சப்படுறியா? வாடா, வேணும்னா எடுத்துக்கடா.
சார் உங்களுக்கு வேண்டாமா?
ஐயோ,
என்னடா உனக்கு வேற தனியா சொல்லணுமா? குரா
காலங்காத்தால வந்துட்டான். போடா.
என்னடா கரும்பு வேணுமா? சரி வா, எடுத்துன்னு வந்துடுறா.
டேய் டேய்,
என்னங்க காஃபி
கொடு.
இன்னைக்கு பேப்பர்ல என்ன ஸ்பெஷல்?
பசுமாடுங்களுக்கு உடம்பு சரியில்லையா?
அப்படியாங்க? ச்சே.
ஏண்டா விடியற வரைக்கும் எருமை மாதிரி தூங்காம காலாகாலத்துல எந்திரிக்கலாம்ல?
காலங்காத்தால கோழி கூட முடிக்கும், என்ன புண்ணியம், சமைச்சு சாப்பிட்டுருவாங்க.
என்னடா சொல்ற நீ?
புரிஞ்சுது. உங்களை மாதிரி மிடில் கிளாஸ் லைஃப் என்னால வாழவே முடியாது.
வாரத்துக்கு ஒரு வாட்டி குளிக்கிற சுகமே தனி. எங்க அப்பா கொடுத்த சொத்து இந்த பனியன் தான். Sentiment Dress. எம்மாடி என் ட்ரெஸ் எங்க? கங்கா, அடியே கங்கா, ஏ கங்கா, ஏ தாலி கட்ட பொண்டாட்டி, அடியே கங்கா.
எதுக்காக கத்திட்டு இருக்கீங்க? நான் இங்க தானே இருக்கேன்.
நீ இருந்துட்டு தான் இருக்க. என் Dress காணமேடி.
Dress காணாம போச்சா? அங்க தானே இருந்தது.
அங்க இல்லையடி.
இல்லையா?
இல்லையா இப்படி கை வச்சு வச்சுக்கிற Dress எங்கன்னு சொல்லுடி.
காணோம்னா என்ன எங்க டார்ச்சர் பண்றீங்க?
நான் உன்கிட்ட கேட்காம பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டியா கேட்க முடியும்?
போங்க, எட்டி ஒண்ணு விடுவா.
அத நீயே செய், அது என் சென்டிமெண்ட் Dress D.
Sentiment ஆவது மண்ணாங்கட்டியாவது. கல்யாணம் ஆனதுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், அந்த ஒரே Dress வச்சு தான் டியூட்டிக்கு போயிட்டு இருக்கீங்க.
அது ஒருவேளை என் யூனிஃபார்ம் அவனுக்கு கொடுத்து வச்சிட்டியா என்ன?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இப்படி இல்லாத புள்ளாதெல்லாம் பழி சுமத்துறீங்கன்னா நான் என் பிறந்த வீட்டுக்கு போயிடுவேன்.
பெரிய பிறந்த வீடு அது என்ன சுவிட்சர்லாண்டா இல்ல சிங்கப்பூரா போய் என்ஜாய் பண்றதுக்கு? அடியே பட்டிக்காடு, என் யூனிஃபார்ம் எங்கன்னு சொல்லி தொலைடி. எங்க
எங்க எங்கன்னு வந்து என்கிட்ட நிக்கிறது பதிலா நீங்க வீடு ஃபுல்லா போய் தேடலாம்ல. எல்லாம் என் தலையெழுத்து.
வீடு ஃபுல்லா தேடி கண்டுபிடிக்கணுமா? எஸ்ஐ சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். சார் வந்துட்டு இருக்கேன் சார்.
அலி பாபா ஒரே திருட.
அலிபாபா 40 திருடர்கள் தானே, கடைசியில இவன் ஒருத்த மட்டும் தான் மிச்சம் இருக்கானா என்ன? டேய் திருடன்னு எவ்வளவு தைரியம் இருந்தா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன். நீ எங்கடா இருக்க, எங்க இருக்கேன்னு சொல்லு.
உனக்கு என் அட்ரஸ் வேணுமா இல்ல உன் ட்ரெஸ் வேணுமா?
என் ட்ரெஸ் காணோம்னு உனக்கு எப்படி தெரியும்?
<laughs> ஏன்னா உன் ட்ரெஸ் திருடினதே நான் தான்.
திருடுனியா? எப்படா திருடுன?
எப்படின்னு சொல்லணுமா இல்ல எங்க வச்சேன்னு சொல்லணுமா?
எங்க வச்சிருக்கேன்னு சொல்டா, எனக்கு டியூட்டிக்கு வேற இப்ப டைம் ஆயிடுச்சு.
ஆத்தோரம் அரச மரம் பக்கத்துல இருக்கும் பாரு.
என்னது அரச மரத்து பக்கத்துலயா? இத வரேன்டா.
என்னங்க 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 உங்களுக்கு அவசரம்? டவல வந்துற போது.
போனா போது, வரேன் இருடி. தொல்லை பிடிச்சவளே.
என்னங்க நான் சொல்றது?
அரச மரத்துல ட்ரெஸ்ஸா? காக்கா கக்கா போகாம இருந்தா சரிதான். ஐயோ இந்த இருக்க ட்ரெஸ். ஆமா காக்கா குளியல் முடிஞ்சது. ஏய் பனியன் மேல உட்காந்துருக்க பாரு. தங்கம் எங்க இருந்து வந்துச்சு?
எங்க அப்பா அனுப்புனாரு.
ஓ எப்போ வந்தாரு?
கொரியர்ல அனுப்பிச்சு வச்சாரு.
ஏண்டி தங்கத்தை கொரியர்ல கூட அனுப்புறாங்களா? என் யூனிஃபார்ம் எங்கடி?
எனக்கு என்ன தெரியும்?
ஓ உன்னை கேட்டுட்டு இருக்கேன் பாரு, எங்க இருக்குன்னு எனக்கே தெரியும்.
எங்க?
பெசுக்கு சொல்ல மாட்டேனே.
பாவம், இன்னும் எங்கெங்கெல்லாம் சுத்த போறாரோ. ஓ
ஏறா அம்மா. லைட் எங்கடா?
சார்ஜ்ல போட்டிருக்கானே.
நான் ஒருத்தனுக்கு வார்னிங் கொடுக்கும்போது தான் நீ சார்ஜிங்ல வைப்பியா?
இந்த ஒரு தடவை இல்லைங்கிறத கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணே.
விட்டனா பாரு.
இன்னைக்கு அந்த அரச மரத்துலயும் வைக்கல, எங்க வச்சான்னு தெரியல. போன் பண்ணுவான் பண்ணுவான், நல்ல திருடன். போன் பண்ணுவான் பண்ணுவான். பண்ணிட்டான். ஹலோ திருடன் சார். லோனா முதல்ல போன வைமா. சரி நானே லோன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன், எப்ப பண்ண போறான்னு தெரியலையே. பண்ணிட்டான். ஹலோ
அலி பாபா ஒரே திருடன்.
டேய், அது என்னமோ பெரிய டிகிரி மாதிரி திருடன்னு பெருமையா சொல்றியாடா. என் ட்ரெஸ் இன்னைக்கு எங்கடா வச்சிருக்க?
உன் வீட்டு பின்னாடிடா.
அரச மரத்துக்கிட்ட பாத்துட்டேன், எங்க வச்சிருக்கேன்னு சொல்லு.
இல்ல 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 இல்ல, சமாதி பக்கத்துல இருக்கிற மரத்துல.
அங்க வச்சிருக்கியா? நீ போன வை. காடு காடு சுடுகாடு வர்றேன். ஆந்திவே ஆந்திவேட்டு சுடுகாடு சுடுகாடு வந்துடுறேன். எங்கடா இருக்க அந்த சமாதி? இவன் ஒருத்தன்
ஆம்பளை ஒண்ணு கிடைச்சா கூட வரானுங்க.
கேட்சு என்னோடதேதான். அடுத்த வாட்டி அவனை அயன் பண்ணி வைக்க சொல்லணும்.
Madam, any order?
Friend வந்துட்டு இருக்கா, அவ வந்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
Okay.
ம்.
ஹலோ சொல்றா. திருவிழாக்கா வரேன்டா. என்னது அவளும் வந்திருக்காளா? அவகிட்ட என் நம்பரை கூட. ஆ டே முட்டாள், நீ பேசுறது என் நம்பர்ல இருந்து தான்டா. பைத்தியக்காரா, நம்பர் தரேன் எழுதிக்க.
ஓ, 9293320983.
9293320983. மறந்துடாதடா, ஓகேவா? ஆ.
ஓகே.
ஆட்டோ.
எங்க madam?
Jubilee Hills Spice Drive.
வாங்க.
பாக்குறதுக்கு நல்ல பட்டிக்காட்டு பையன் மாதிரி இருக்கான்.
இப்ப அவனுக்கு ஒரு சின்ன ஜர்கு கொடுக்க போறேன் பாரு. இப்ப இவன் ஒரு நம்பர் சொன்னான்ல, 9293320983.
ஹலோ.
ஹாய். எங்க இருக்க?
ஆபீஸ்ல.
சாஃப்ட்வேரா? சேலரி எவ்ளோ?
அது 50 ஆமா ஆமா.
ஆயிரமா? டிப்ஸ் ஏதாவது வருமா?
என்ன?
ட்ரிப் ஏதாவது போவியா?
ஃபாரின் ட்ரிப்ஸா?
ஆமா.
அப்போ அப்போ உன் பேர் என்ன?
சரோஜா. மீட் பண்ணலாமா?
எங்க?
காஃபி டே ஓகேவா?
எந்த காஃபி டே?
பரிஸ்தா.
அங்க என்னால வர முடியாது.
சவேரா?
ஆ வரேன்.
பாய். எப்படி சூப்பரா?
ஹேய், என்ன ஆச்சுடி?
அவனும் நம்பிட்டான்.
நான் ஸ்டாப்பா சிரிச்சிட்டு இருக்கீங்க?
கீதா அந்த பேரருக்கு கால் பண்ணா. அதுக்கப்புறம் அந்த பேரர் அவன் வழிய ஆரம்பிச்சான் பாரு, கொடம் கொடமா வழியிறான். அவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
பாவம்டி, என்ன பண்ண அவன?
அன்னைக்கு நீ நிறைய மிஸ் பண்ணிட்டடா.
நிஜமாவா?
இந்த பொது ஃபிகர்லாம் யாரா?
சரி ஃப்ரெண்ட்ஸ்ரா, என்ன நல்லா ஜாலியா இருக்கீங்க போல.
Just fun.
எங்களுக்கு சொன்னா நாங்களும் சிரிப்போம்ல.
அம்மா எப்படி இருக்காங்க?
Good morning sir.
Good morning டா.
என்ன சார் ஆர்டர்?
நான் உங்களை கேட்டேன்னு சொல்ல திருப்பி அடிச்சு பாரு.
3 black coffee, 3 cold coffee.
Okay sir. சரி.
சீக்கிரம் கொண்டு வா.
ஒரு நிமிஷம்.
சார் மெதுவா சார்.
ஹலோ, கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
கஸ்டமர்ஸா?
அதான் சாஃப்ட்வேர் கஸ்டமர்ஸ். நான் 10 நிமிஷத்துல கால் பேக்.
இப்பெல்லாம் பொண்ணுங்க ராங் கால்ஸ் பண்ணி சீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தம்பி, பத்திரம்.
இந்த பொண்ணு அந்த மாதிரி பொண்ணு இல்ல சார்.
அப்படியா?
பாக்குறதுக்கு நல்லா சாஃப்டா இருந்தாலும் நல்லா ரொமான்டிக்கா தான் இருக்க.
அப்புறம்
அப்புறம்
என்னடா பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்க?
யாரையாவது கிழிக்கலான்னு தான்.
நீ யாரையும் கிழிக்க வேண்டாம், பில்ல கிழி.
நான் வெளியாளுங்களை கிழிக்க தேவையில்ல, பக்கத்துல இருக்கவனை கிழிக்கணும்.
என்னடா எடக்கு முடக்கா பேசுற? டிப்ஸ் அதிகமா வந்துருச்சா?
உங்க ரெஸ்டாரண்ட்ல டிப்ஸ் கம்மி, கோவம் அதிகம். என் பாதி சம்பளம் உங்களுக்கு தானே கொடுக்குறேன். கஸ்டமர்ஸோட நல்லா பழகுறதுனால பாதி சம்பளம் அங்கேயே போயிருது. ப்ளீஸ் சார், என் சம்பளத்தை ஏத்தி கொடுங்க.
நீ கேக்குறப்பெல்லாம் சம்பளத்தை கூட்டினா ஓன் ட்ரெஸ்ஸை நான் போட வேண்டியது இருக்கும்.
சார், நான் ரொம்ப நாளா ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லி நினைச்சேன் சார்.
என்னடா அது?
உலகத்துல உங்களை மாதிரி ஒரு பெரிய கஞ்சா எவனும் இருக்க மாட்டான். தூ, இவனுக்கெல்லாம் கோட்டு.
3
ஒரு சிங்கம்.
4 3 2. அங்க கார் தனியா ஆடிட்டு இருக்குன்னா அப்ப நமக்கு காசு மழை கொட்டு போகுதுன்னு அர்த்தம். கமான். ஹலோ.
வணக்கங்க ஐயா.
காருக்குள்ள எல்லா வேலையும் பண்ணிட்டு வணக்கம் சொன்னா மட்டும் நான் உன்னை விட்டுருவேன் நினைச்சியா?
பண்பாடு இல்லாத வேலை. நான் என்ன சார் பண்ணேன்?
பாரா, காருக்குள்ளேயே குடும்பம் நடத்துறியா?
ஐயா அதெல்லாம் இல்லைங்க ஐயா.
அப்படின்னா கார் எதுக்கு ஆடிட்டு இருக்கு?
அது இந்த பொண்ணு ஜோக் அடிச்சிட்டு இருந்துச்சு, அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்ப குலுக்கிச்சு.
பாப்பா ஜோக் அடிச்சதால ஆடிட்டு இருக்கா, இல்ல உங்களோட சேட்டையினால ஆடிட்டு இருக்கா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சிரிச்சதுனால தாங்க அடிச்சு.
இந்த பேப்பர்ல எதுக்கு?
வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குதே.
வெயில் அடிக்காம இருக்கவா இல்ல உன் ஃப்ராடுத்தனை வெளியே தெரியாம இருக்கவா?
சீச்சி, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நடக்கலங்க ஐயா.
Shut up. கார்ல இருக்க அந்த பிளாக் பிலிம் எடுக்க சொன்னது எதுக்காக தெரியுமா? உன்ன மாதிரி ஆளுங்க காருக்குள்ள ப்ளூ பிலிம் பண்ணிட கூடாதுன்றதுக்காக தான். அப்படி இருக்கும்போது காருக்குள்ள பேப்பரை விட்டு உள்ள எசக்கு பசக்கான வேலை பண்ணிட்டு இருக்கியா நீ? அப்படின்னா பாப்பா எதுக்காக அழுதுட்டு இருக்கு?
பசிக்கிறதுனால.
பசிக்காக அழுதுட்டு இருக்காளா?
ஆமாங்க.
இல்ல உன் பசிய தீர்க்க முடியாம அழுதுட்டு இருக்காளா?
அது அது வந்து
வாய மூடு. உன் மேல 2 கேஸ் புக் பண்ண போறேன்.
அது என்ன ரெண்டு case?
Case number 1 rules breaking. Case number 2 rape attempt.
அதுக்கு இங்க ரேப்பு நடக்கலையே.
வேற
இவங்க அம்மா என்கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க. புவர் ஃபேமிலிங்க.
கடன் திருப்பி கொடுக்க முடியாம இப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க.
இந்த மாதிரி வேலை பண்றதுக்காகவே நீ கடன் கொடுப்பல்ல? அப்போ உன் மேல மூணாவது கேஸும் போட போறேன்.
மூணாவது கேஸா? ஏட்டையா, உங்களுக்கு ஒரு பெரிய கும்பிடு. இந்தாங்க, இத வச்சுக்கோங்க.
லஞ்சமா? பச்சை நோட்டுக்கெல்லாம் விழுந்துருவேன் நினைச்சியா நீ? எனக்கு சிகப்பு நோட்டு தான் வேணும்.
அப்படி வாங்க வழிக்கு. இந்தாங்க, ரொம்ப நல்லவரா இருக்கீங்க.
சிகப்பு நோட்டுனா 20 ரூபாய் நோட்டு இல்ல, 2000 ரூபாய்.
என்னது என்னது 2000 ரூபாய் நோட்டா?
தாய் வாங்கின கடன் மக வாழ்க்கையில தீ. Breaking news. இந்த ஒரு கேஸ்ல உன்னை நான் உள்ள போட்டேன், தீவிரவாதியை விட அதிக நாள் உள்ள இருப்ப. எப்பவுமே உன்னால வெளியே வர முடியாது.
அப்படி எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. இந்தாங்க, 1 2 3.
எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். கொடு, நீ வெளியே வாமா. வான்னு சொல்றல, வெளியே வா. நீ வெளியே வாமா. பரவாயில்ல, வெளியே வா சொல்றேன்.
ஐயோ,
இதுக்கு மேல இந்த பொண்ணே இல்ல, எந்த பொண்ணா இருந்தாலும் நீ தைரியமா இந்த அண்ணன் கிட்ட சொல்லுமா. இந்த அண்ணன் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். போஸ் டு டவுன். நீ போ. போஸ் கிட்ட வச்சுக்கிட்ட உனக்கு மேட்ரே இல்லாம போயிடும். ஏதாவது செய்யணும்னா இப்ப செஞ்சுக்க தனியாவே. வாடா போலாம்.
ஓகே.
அட கடவுளே, அண்ணன் டியூட்டிக்கு போற நேரம் வந்துருச்சே. ட்ரெஸ்ஸ கொடுக்கணுமே. இப்ப அண்ணனுக்கு கொடுத்துடலாம்.
ஹலோ.
ஹலோ, நான் தான் திருடன்.
டேய் திருடா, என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட மாட்ட தான்டா போற. அன்னைக்கு நான் உன்னை துவைச்சு காயப்படாம விட மாட்டேன்டா.
ஏய், நீ கேப் மாதிரிய பாத்திருப்ப, மொளை மாதிரிய பாத்திருப்ப, பிட் பாக்கெட்டை பாத்திருப்ப, செயின் திருடனை பாத்திருப்ப, எப்படி அப்பட்ட திருடனையும் பாத்திருப்ப. ஆனா போலீஸ் திருடனை எங்கேயும் பாத்திருக்க முடியாது.
நான் மட்டும் குறைஞ்சவனா என்ன? போலீஸ் ஸ்டோரியில தங்க பதக்கம் சிவாஜில இருந்து சிங்க சூர்யா வரைக்கும் பாத்திருப்ப. என்ன மாதிரி ஒரு போலீஸ பாத்திருக்கவே மாட்டடா. என் முன்னாடி வா, உன்னை கையெடுத்து கும்பிடுறடா.
நீ பாக்குறன்னு சொன்னா இந்த ஆலிபாபா தெரிய மாட்டான். இந்த ஆலிபாபா தெரியணும்னு நினைச்சாதான் நானே தெரிவேன்.
டேய் அலிபாபா.
ஏய், இந்த பாபாவை அப்புறமா வேண்டிக்கலாம். முதல்ல போயிட்டு உன் ட்ரெஸ் எடுத்துக்க, இல்லைன்னா உன் வேலை போயிடும். அப்புறம் உன் கூட சேர்ந்து எனக்கும் ட்ரபிள் ஆயிடும். புரிஞ்சுதா?
ஐயோ அம்மா, இன்னைக்கு எங்கடா வச்சிருக்க? இந்த அலிபாபா பையனால எனக்கு நிம்மதியே இல்லாம போயிடுச்சு. இங்க கோயிலையாவது நிம்மதியா இருக்கலாம்.
வணக்கம், ஆசீர்வாதம் வாங்க.
வணக்கம் வணக்கம்.
ஐயோ
என்னடி திடீர்னு ஏன் காலில் விழுந்து கும்பிடுறாங்க?
ஆஹா, கடவுளை பார்க்க கடவுளே வந்திருக்காரு, பெரிய பாக்கியம்.
கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியலையா? நான் என்ன பார்த்து கடவுள்னு சொல்றாரு? முட்டையிடாதப்பா. என்னடி எல்லாரும் என்ன கும்பிடுறாங்க?
ஹாய் சார், நாங்க LN டிவில இருந்து வரோம்.
ஹாய், நாங்க எங்க வீட்ல இருந்து வரோம்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம போஸ் பாபா இன்டர்வியூ பார்க்கலாம் சார்.
இருங்க இருங்க, இருக்கிற டிவி பார்த்தா எல்என் டிவி எப்ப ஆரம்பிச்சீங்க?
இன்னையில இருந்து தான் சார்.
சரி கேளுங்க.
ஒரு பக்தன் உங்களுக்காக கோயில் கட்டிருக்காங்க இல்லையா, அத பத்தி சொல்லுங்க.
கோயில் கட்டினானா எங்க?
அட கடவுளே.
சார் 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 நில்லுங்க.
அட போமா.
போஸ் பாபா உன்னோட ட்ரெஸ் மாத்திடுச்சு என்னோட அட்ரஸ். போஸ் பாபா உன்னோட ட்ரெஸ் மாத்திடுச்சு என்னோட அட்ரஸ்.
இவனுக்கு பக்தி முத்திடுச்சா என்ன? பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு வர்றான்.
தெய்வமே, உன்னதான் தெய்வமே.
நான் கடவுள் இல்ல, என் பேர் போஸ்.
எல்லா கடவுளுக்கும் ஒரு ஒரு பேர் இருக்குல்ல, நீ தான் என்னோட தெய்வமே. உங்க கோயிலுக்கு நீங்களே வந்துட்டீங்களா போஸ் தெய்வமே?
ஒன்னும் இயேசு கடவுள் தெரியும், இந்த போஸ் கடவுள் யாரு?
நீதான் சாமி.
அது சரி, இந்த கோயில், பக்தர்கள், பஜனை இதெல்லாம் என்ன?
இந்த கடவுள் மேல இந்த பக்தனுக்கு இருக்கிற சிறிய பக்தி.
என் மேல உனக்கு எதுக்கு இவ்வளவு பைத்தியம்?
இது பைத்தியம் இல்ல, பக்தி. ஒரு வாட்டி அங்க பாருங்க.
என்ன பாக்குறது? நான் எப்படி எஸ்ஐ ட்ரெஸ் போட முடியும்?
அது என் கனவு. கனவு.
என்ன பத்தி கனவு காணறதுக்கு உனக்கு எனக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு?
அண்ணன் தம்பி ரிலேஷன்.
அண்ணன் தம்பி ரிலேஷனா? எனக்கு அண்ணன் தம்பிலாம் இல்ல. எங்க அப்பாவுக்கு ரெண்டாவது குழந்தைக்கு டைமே இல்ல.
கொடுங்க.
ஏ என்ன இது?
போஸ் ஓலை.
ஓ, ஓலைச்சுவடியா?
ஆமா ஆமா, ஓலைச்சுவடி இல்ல, அதனால்தான் இந்த இலையில எழுத வேண்டியதாயிடுச்சு. சிவாஜிக்காக நாகேஷ்
18,000.
18 கீர்த்தனை எழுதுனா, போஸ் பாபாக்காக இந்த பக்தன் 108 கீர்த்தனை எழுதுன. அதுல ஒரு அற்புதமான நல்ல கீர்த்தனைய இப்போ உங்ககிட்ட சொல்லட்டுமா?
விடு விடு விடு.
Girls boys, Bose Baba உன் ட்ரெஸ் மாத்திடுச்சு என் அட்ரஸ்.
உன் ட்ரெஸ் காணாம போச்சு.
போஸ் பாபா உன் ட்ரெஸ்.
ஓசு பாபா உன்னோட ட்ரெஸ்.
உனக்கு என் அட்ரஸ் வேணுமா இல்ல உன் ட்ரெஸ் வேணுமா? ஆலி பாபா ஒரே திருட.
டேய் அலிபாபா, வாய மூடுறா.
பாபா
கோவில் கட்டி கடவுள்னு சொன்னா உன்னை மன்னிச்சிருவேன் நினைச்சியா? போட்டோ வச்சு பஜனை பண்ணி என்ன டம்மி ஆக்கிட்டியடா. இதெல்லாம் உன்னை யாரடா பண்ண சொன்னது?
அம்மா செய்ய சொன்னாங்க.
அம்மா செய்ய சொன்னாங்களா?
ஏய் சும்மாரு.
ஓ அம்மாவா இல்ல ஏன் அம்மாவா சொல்டா.
இல்ல, உங்க ஒய்ஃப் கங்கம்மா தான்.
கங்கம்மாவா?
ஆமா நான் தான்.
அடிப்பாவி, போலீஸோட பொண்டாட்டியா இருந்துகிட்டு திருடனுக்கு சப்போர்ட் பண்ணுவியா? இந்த விஷயம் மட்டும் மேல அதிகாரிகளுக்கு தெரிஞ்சா
போஸ் பாபா உன் ட்ரெஸ்.
என் ட்ரெஸ் தான் இருக்காதுன்னு சொல்ல வரேன்.
ஓ
அந்த வேலை இருந்தா என்ன, போனா எனக்கு என்ன? நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க பீட்டு கான்ஸ்டபிள் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி சின்ன வீட்ல இருந்தாரு.
ம்
இப்போ அந்த வீட்டை இடிச்சிட்டு பெரிய வீடு கட்டியிருக்காரு.
ம்
நீங்க பேருக்கு தான் ஹெட் கான்ஸ்டபிள், சம்பளத்தை தவிர 5 பைசா சம்பாத்தியம் இல்ல. ஏதாச்சும் சொன்னா அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வர கிழவனுங்க கதை சொல்வீங்க. அதான் இதோ இந்த தம்பிய தேடிக்கிட்டேன்.
அந்த கொலுசு, வளையல், ஒட்டியானம் எல்லாமே நான் தானே செஞ்சு கொடுத்தேன்.
அண்ணன் யாரா? அண்ணன் ஏன் பொண்டாட்டி நான் வாங்கி கொடுக்க நீ யாரா?
ராம்தாஸ் சீதைக்கு யாரை கேட்டு ஆரம் செஞ்சு கொடுத்தாரு? ராமரை கேட்டாரா என்ன?
அவரு சீதாவுக்கு வாங்கி கொடுக்க காரணம் பக்திடா. உன்ன மாதிரி ஃப்ராட் தானே இல்ல. நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாடா. உன்னை இன்னைக்கு
என்னங்க அலிபாபா ஏதாவது பண்ணீங்கன்னா சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவ? உங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவியா?
இல்ல ஒரே அடியா டிவோர்ஸ் கொடுத்துருவேன்.
என்னோட போலீஸ் ஸ்டேஷன் போட்டுக்கிட்டு பொண்ணோட அட்ரஸ மாத்தி என் பொண்டாட்டி என்கிட்ட பிரிச்சுட்டேடா பாவி.
அது வந்து என்னங்க
கவலைப்படாதீங்கண்ணே, உங்களையும் அண்ணியும் பிரிக்க மாட்டேன். நானே தூரமா போயிடுறேன்.
நிஜமாவாடா?
அண்ணி, அதான் நீ இந்த ஹெட் கான்ஸ்டபிளால பெரிய இன்கம் ஒன்றும் இல்ல, அப்புறம் வரது எல்லாத்தையுமே நீயே அமைக்கிற.
ஏய் போடா.
அதனால என்னோட போக்கஸ் ஃபுல்லாவே எஸ்ஐக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன்.
எஸ்ஐயா?
உங்க ஸ்டேஷன் தான்.
ஓ, ராமநாதனா?
இல்ல இல்ல, சோமநாதன்.
ஓ, சோமநாதனா, மறந்து போயிட்டேன். அப்ப நீ என்ன விட்டுருவல?
நான் வரமாட்டேன்.
பிராமிஸ்?
பிராமிஸ்.
என் பொண்டாட்டி சப்போர்ட் பண்ண மாதிரி அந்த எஸ்ஐ பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு என்ன கேரண்டி?
லஞ்சம் வாங்காத ஒவ்வொரு போலீஸ்காரனோட பொண்டாட்டி கூட இந்த ஆலி டச்ல இருப்பான். அதுவும் டச் போன்ல.
ஓ,
கேர்ள்ஸ்
வாங்க வாங்க, சாமி கூப்பிடுறாரு, போலாம் போலாம் வாங்க.
வாங்க வாங்க, சாமி கூப்பிடுறாரு, வாங்க போலாம்.
அந்த போட்டோக்கு இவன் தலையை எடுத்து நம்ம சோமநாதர் போட்டோவோட தலையை வைங்க.
என்னாச்சு சாமி?
என்ன?